வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் நம்ம படுறதுக்கு காரணமே இந்த பித்ருக்கள் திருப்தி ஆகாமல் இருக்கிறது தான். எந்த மதமாக இருந்தாலும் ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் சம்பிரதாயங்களை நாம் வந்து செய்கிறோம். அது ஹிந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம். நீ எந்த மதமாக இருந்தாலும் நீ இறந்த உடனே உன்னுடைய மதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அந்த ஆத்மாக்கு செய்ய வேண்டிய சாந்தியை நாம் வந்து செய்கிறோம். அதுவும் அந்த ஒரு வருட காலம் அந்த ஆத்மா எப்படியெல்லாம் டிராவல் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கருட புராணத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த ஆத்மா வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அது போகுது. நம்மளுடைய உடம்பை விட்டு ஒரு உயிர் போன உடனே அடுத்த லெவலுக்கு போகும் பொழுது நீ உன்னுடைய வாழும் காலத்தில் எந்த அளவுக்கு புண்ணியங்களை சேர்த்திருக்கிறையோ, நீ சூரிய மண்டலம் போறியா சந்திர மண்டலம் போறியா அப்படிங்கிறது தான் உன்னுடைய புண்ணிய பலம் வந்து நிர்ணயமாகுது.